சாட்சி சாட்சி கொடுக்கிறார் இடத்துல இவர்கள் மத்தியில் அவர் வந்து சாட்சி கொடுக்கிறார். அப்படி நாமும் கிறிஸ்துவுடைய வசனத்தை பேசும்போது மற்றவரிடத்தில் சொல்லும் போது உறுதியாக சொல்லப்படணும், எனக்கு அற்புதம் செய்தார், இவர் கொடுக்கிறார் சாட்சி. நாம் அப்படி சாட்சி கொடுக்க வேண்டும். ஏய், நீ எப்படா கிறிஸ்துவ ஏத்துக்கின? ஒருவர் கேட்கிறான் என்ன, நீ எப்படா வன்னியனா இருந்து ஒரு பெரிய குடும்பத்துல பிறந்து எப்படா போய் அந்த ஜாதியை சேர்த்துக்கின? எப்படி சொல்லலாம்? நான் அப்ப சொல்ற சாட்சி கொடுக்கணும். நான் என்ன கொடுக்க தெரியுமா? நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்கு காரணங்கள் உண்டு. என்ன காரணம் என்றால், கிறிஸ்து என்னை அழைத்தார், என்னோடு பேசினார், எனக்கு வரும் ஆபத்திலிருந்து விடுதலை கொடுத்தார், என்னை இன்று உயிரோடு வைத்திருக்கிறார், அவருடைய ஊழியத்தை அவருடைய நாமத்தை பேசும்படியாக என்னை செய்தார். இதுதான் என்னுடைய சாட்சி. ஏன்னா இதுதான் என்னுடைய சாட்சி. என்றால் நீ அதை விளக்கமா கேட்க வேண்டுமானால் ஒரு நாளைக்கு வேலை விட்டு வா என்ன இருக்க. என்ன சொல்றான்? ஒரு நாளைக்கு வேலை விட்டு என்கிட்ட வா, உட்காரு, வந்து என்கிட்ட உட்காரு, ஏசு எனக்கு செஞ்ச அற்புதத்தை நான் உனக்கு சொல்றேன், அப்ப நீ ஏசு யாருன்னு தெரிஞ்சுக்குவ அப்படின்னு நான் சொல்லும் போது அவர்கள் வாய் அடைத்து விடுவார்கள். அவர்கள் என்னோட பேச மாட்டார்கள். ஏனென்றால், ஓ, ஆண்டவராலையும் அற்புதம் பெற்றிருக்கிறான், அதனால்தான் இவ்வளவு உறுதியா இருக்கிறான் என்று அவர்களே அவர்கள் வார்த்தையை வாபஸ் வாங்குவார்கள்.